ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் விலக்களிக்கும் வகையில் இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான வழக்கில் அண்மையில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களில் ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிக பணிக்காலம் இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்றும், இல்லையென்றால் கட்டாய ஓய்வில் செல்ல வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இதனால் தமிழகத்தில் இரண்டு லட்சம் ஆசிரியர்களும் நாடு முழுவதும் இருபது லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்களும் தகுதி தேர்வு எழுத வேண்டிய நிலையில் உள்ளனர். இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ள தமிழக அரசு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு முன் பணியில் சேர்ந்தவர்களுக்கு விலக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தது. இந்நிலையில் ஆசிரியர்கள் நலனை கருத்தில் கொண்டு இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகிற டிசம்பரில் நடைபெறவுள்ள குளிர்கால கூட்டத்தொடரில் இதற்கான சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றி அது குறித்த விவரங்கள் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்றும், அதன் அடிப்படையில் சட்டம் அமலுக்கு வந்த தேதிக்கு முன்னதாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு தகுதி தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்களிக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.